Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை இந்த அதிகாலை பொழுதில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இணைந்து ஒரு பாடலை பாடுவோம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம், ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். நீதியின் சூரியன் என் மேலே, அவர் சிறகின் நிழலில் ஆரோக்கியம். நீதியின் சூரியன் என் மேலே, அவர் சிறகின் நிழலில் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட கன்றுக்குட்டி, கொழுத்த கன்றுகளாய் வளருவோம். கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட கன்றுக்குட்டி, கொழுத்த கன்றுகளாய் வளருவோம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். துன்மார்க்க சாத்தானை மிதிப்போம், அவர் காலின் கீழ் சாம்பலாய் எரிப்போம். துன்மார்க்க சாத்தானை மிதிப்போம், நம் காலின் கீழ் சாம்பலாய் எரிப்போம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். புதிதாய் பிறந்த குழந்தைகள் போல் வார்த்தையாம் பாலின் மேல் வாஞ்சையாம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். அன்பு தகப்பனே, இந்த நாளில் அதிகாலை பொழுதுல உங்கள் வார்த்தையை கேட்க ஆவலோடு வந்திருக்கிற தமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த நாளுக்குரிய கிருபைகளால் நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஒவ்வொருவர் மீதும், அவருடைய குடும்பத்தினர் மீதும், பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், குடும்பத்தின் ஒவ்வொரு நபர் மீதும் இறங்கி வருவதாக. அவர்கள் இருக்கிற குடாரங்களிலே, வீடுகளிலே கல்வாரியின் இரத்தம் இறங்கி வருவதாக. அதிகாலையின் கிருபை நிரப்புவதாக. இந்த நாளுக்குரிய அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. ஒரு புது எண்ணெயின் அபிஷேகம் அவர்கள் மீது இறங்குவதாக. அவர்களை குடும்பத்தினர் தூரத்திலையும் சமீபத்திலையும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாவலின் நிழலுக்குள் வந்து விடுவார்களாக.
அப்படியே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வெஹிக்கிள்ஸில் இயேசுவின் இரத்தத்தை தெளித்து எங்கள் ஒவ்வொருவரையும் துஷ்டர்களுடைய கண்களுக்கு, துன்மார்க்கருடைய கண்களுக்கு, பொல்லாத சாத்தானுடைய தந்திரங்களுக்கு எங்களை விலக்கி காக்கும்படி இந்த அதிகாலை பொழுதிலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேசம் முழுவதும், உலக நாடுகள் எங்கும், இலங்கை தேசம் முழுவதும் கல்வாரியின் இரத்தம் ஒவ்வொரு நபர்கள் மீது இறங்கி தகப்பனே, எல்லா தீமைகள், நாச மோசங்கள் ஆண்டவரே, இயற்கையின் அழிவுகள், பஞ்சம், பசி, கொள்ளை நோய்கள் ஆண்டவரே, பலவிதமான தீய சக்திகள், இவர்களுடைய பொல்லாத ஜனங்களின் ஆக்ரோஷங்கள் எல்லாவற்றிற்கும் சூழ்ச்சிகள், கண்ணிகள், வலைகளுக்கு விலக்கி காப்பீராக. என் அன்பு தெய்வம் தானே ஆண்டவரே, இந்த தீமை நிறைந்த உலகத்திலே ஒவ்வொருவரையும் பாதுகாப்ப நடத்த, பாதுகாத்து நடத்தும்படி உங்கள் பாதத்தில் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஏசப்பா, எங்களோடு பேசுங்க, வார்த்தைகளால் தைரியப்படுத்துங்க, நம்பிக்கை விசுவாசத்தை வர்த்திக்க செய்யுங்க. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இரட்டிப்பான நன்மை இன்றைக்கே அந்த நன்மை என்கிற தலைப்பில் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதிகாலை பொழுதில் நான் எழுந்து என்னுடைய முக்கியமான என்னுடைய ஒரு பொருள் காணாததுனால தேடிக்கொண்டே இருந்தேன். பல நேரம் அது மறைக்கப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் நான் தேடின பொருளும் நான் தேடாத இனி ஒரு பொருளும் ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருப்பதை அறிந்து சந்தோஷம் அடைந்தேன். அப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை என்னோடு இடைப்பட்டது, இரட்டிப்பான நன்மை இன்றைக்கே அந்த நன்மை, இதை குறித்து தியானிக்க வேண்டும் என்று சொல்லி சகரியா ஒன்பது பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஒருவேளை இதை நாம் வாசிக்கும்போது எனக்கு இருக்கிற பல லட்ச கடன்கள் இந்த ஒரே நாளிலே திரும்பிவிடும் என்பது அல்ல. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நம்பிக்கையுடைய சிறைகளே, இது ஒரு சிறையிருப்பு, வியாதி, விகிதங்கள், பொருளாதார நெருக்கடிகள், வேலையில்லாத தன்மை, ஒரு குடும்பத்தில் ரட்சிப்பின் சந்தோஷம் கெட்டு கிடக்கிற காரியங்கள், ரட்சிப்பிற்குள் வராத நபர்கள் மூலம் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், இந்த உலகத்தில் எப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் காணப்பட்டால் அது உங்களை நெருக்கி கொண்டு இருக்கிறதானா, ஒருவேளை அது உங்களை அடிமைப்படுத்தி மேற்கொள்ள கூடுமையானால், உங்கள் உணர்வுகளை வேதனைப்படுத்தி இரவும் பகலும் அவைகளையே சிந்திக்க வைக்குமானா, அதுதான் ஒரு சிறையிருப்பின் வாழ்க்கை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் அரணுக்கு திரும்புங்கள். தேவரீர் உங்களுடைய அரண். அவர் அந்த அரணுக்கு திரும்புங்க. அவருடைய செட்டைகளின் நிழலிலே வந்த அந்த ரூத்து போல இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே, அவனுடைய அப்பம் அங்கே கொடுக்கப்படும், அவனுடைய தண்ணீர் அவனுக்கு கொடுக்கப்படும். அவன் சிறையிலேயே, சிறையிருப்பிலேயே, அடிமைத்தனத்திலேயே, பாவ அடிமைத்தனத்திலேயே, பாரம்பரியங்களிலேயே அவன் அழிந்து போவது இல்லை. அவனுக்கென்று ஒரு நம்பிக்கை உண்டு, அரணான தேவன் உண்டு. அரணான கர்த்தர் தன்னிடத்தில் வருகிற பிள்ளைகளுக்கு அவர் அதிகமான நன்மைகள். இந்த உள் ஆவிக்குரிய காரியத்தை தேடுகிறவர்களுக்கு பூமிக்குரிய நன்மைகளை இணைத்து கொடுக்கிறவர், கூட கொடுக்கிறவர் நம்முடைய தேவன். யோவேல் மூன்று பதினாறு சொல்லுகிறது, கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ஜித்து எருசலேமிலிருந்து சத்தமிடுவார், வானமும் பூமியும் அதிரும். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருப்பார். கர்த்தர் சீயோனிலிருந்து கர்ஜிக்கிறவர், சத்தமிடுகிறவர், அதனால் வானமும் பூமி அதிரும். அப்போ துன்மார்க்கர், உங்களுடைய சிறையிருப்பின் அஸ்திபாரங்கள் அசையும், அதிரும். பொல்லாத ஜனங்களுடைய கடின இருதயங்கள், அவர்களது சூழ்ச்சிகள், அவர்கள் செய்கிற நிந்தனைகள், அவமானங்கள், அவைகளின் நிமித்தம் உங்களுக்கு வருகிற எல்லா பாதிப்புகளும் கூட அது அஸ்திபாரத்தை அசைக்கிற தேவன் அவைகளை அதிர பண்ணுவார். அதிர அவருடைய சத்தம் அதிரும் போது அவைகள் எல்லாம் தங்களுடைய கிரிப்பை விட்டு நகர்ந்து போகும்படிக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். ஆனால் இது உலக மனிதர்களுக்கு, பொல்லாத ஜனங்களுக்கு, துஷ்டர்களுக்கு பயத்தை கொடுக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளுக்கோ கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா முப்பத்தி மூன்று பதினைந்து பதினாறு சொல்லுகிறது, நீதியாய் நடந்து செம்மையானவைகளை பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பு காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ. அப்போ இந்த மாதிரி ஜனங்களுக்கு தான் அவர் அரணாய் இருக்கிறார். அரணுக்கு திரும்புங்கள் என்று சொன்னால் தவறுகளெல்லாம் செஞ்சுட்டு ஓடி வந்து மறைந்து கொள்வது அல்ல, இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படுவேன் என்று நம்பிக்கை கொள்வது அல்ல. எத்தனை துரோக செயல்கள் செய்தாலும் நான் ஆண்டவருடைய சமூகத்திலே அவருக்காக எதையாகிலும் செய்து விடுவேன், அவருக்கு அநேக காணிக்கைகளை கொடுத்து விடுவேன் என்று சொல்வதில் அல்ல, யாருக்கு தேவன் அரணாக இருப்பார் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், இந்த அநீதி நிறைந்த உலகத்திலே நீதியாய் நடப்பவர்கள், செம்மையானவைகளை பேசுகிறவர்கள், மாறுபாடுள்ள உதடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று வேதம் சொல்லுகிறது. இடுக்கண் செய்வதால் வருகிற ஆதாயத்தை வெறுக்கிறவன், பரிதானங்களை வாங்கி குற்றமில்லாத பிள்ளைகளுக்கு விரோதமாக கூட்டம் கூடுகிற பிள்ளைகள், பரிதானத்தை வாங்குகிற காரியம், இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகள், அப்படிப்பட்ட யோசனைகளுக்கு துணை செல்லாமல் நிற்கின்றவன், தனித்துவமாய் நிற்கின்றவன், கர்த்தர் மீது தன் நம்பிக்கையை வைத்து தேவ பயத்தோடு வாழ்கின்றவன், தன்னுடைய கண்களால் கூட பொல்லாப்பானதை பார்க்காதவன், தன் கண்களை ஆண்டவரோடு உடன்படிக்கை பண்ணி அந்த ஆத்தும நேசரை மட்டும் தரிசிக்க வேண்டும், மறுமையிலும் இம்மையிலும் தரிசித்து வாழ வேண்டும் என்று ஏக்கம் கொண்டு வாழுகிறவன் எவனோ அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். கன்மலைகளின் அரண்கள் அவனுடைய உயர்ந்த அடைக்கலமாகும். அவன் அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். ஒருவேளை எல்லா வழிகளையும் அடைக்க பார்க்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்றார், எனது அடைக்கலத்திலே நீ இருக்கிறாய், எனது உயர்ந்த அடைக்கலத்திலே நீ இருக்கிறாய், நானே உனக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கின்றேன். கன்மலையில் காணப்படுகிற அரண்களெல்லாம் உன்னை பாதுகாக்கும், உனக்கு தேவையானது உன்னுடைய கரத்திலே கொடுக்கப்படும். ஒருவேளை இந்த நாள் உங்களுக்கு எவ்வளவு ஒரு நெசசிட்டி, தேவையான காரியங்களுக்கு தேவைகள் இருக்கிறதோ, ஒருவேளை அந்த தேவைகளை சந்திக்கிறதற்கான ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம், உதவி செய்ய வேண்டிய பிள்ளைகள் உதவாமல் போகலாம். ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது போல, கன்மலையின் தேனினால் உன்னை உன்னை நான் திருப்தியாக்குவேன், சந்தோஷப்படுத்துவேன். கன்மலையை அடித்து அன்று தண்ணீர் புறப்பட்டது போல உனக்கு ஆதாரமே இல்லாத அந்த இடத்திலே உனக்கு வாய்ப்புகளை கொடுத்து இன்று உன் தேவைகளை நான் சந்திப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அரணுக்கு திரும்பும்போது ரெண்டு மடங்கு நன்மைகள் உண்டு. பாதுகாவலும் ஆண்டவருடைய போஷிப்பிக்கின்ற காரியங்களையும் இன்று நீங்கள் காண முடியும். கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழிலே சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாக பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதினிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
இப்போ இன்றைக்கு வெட்கம், லட்ச, அவமானங்களை பார்த்து ஒருவேளை இன்றைக்கு மனம் மடிந்து போயிருக்கிறீங்களா? எல்லாமே ஒரு சர்டன் எக்ஸ்டென்ட் தான். அதற்கு மேலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஆண்டவர் ஒருவருக்கும் இடம் கொடுக்க மாட்டார். சோதனையோடு கூட தப்பித்து கொள்ளக்கூடிய போக்கை உண்டாக்குகிற தேவன் சொல்லுகிறார், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன். லட்சை லட்சை அவமானம் தாங்க முடியாத சுமைகளுக்கு பதிலாக மனம் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு நீங்கள் செல்லும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எதிலே அவமானப்பட்டீர்களோ அதிலே நான் உங்களுக்கு சந்தோஷத்தை கட்டளையிடுவேன். அது மிகவும் ஆச்சரியம் உள்ளதாக காணப்படும். அதனால உங்கள் தேசத்திலே நீங்கள் இருக்கிற இடத்திலே இரட்டிப்பான நன்மைகள், ரெண்டு மடங்கு அபிஷேகம், இரட்டிப்பான கிருபை வரங்கள், ஆண்டவருடைய ஆவிக்குரிய பூமிக்குரிய சகலவித நன்மைகளையும் நான் உங்களுக்கு கொடுப்பதினால் உங்களுக்கு உண்டாகிற மகிழ்ச்சி எப்படிப்பட்டது? நித்திய மகிழ்ச்சி. Instead of your shame, you shall have a twofold recompense. Instead of dishonor and reproach shall rejoice in their portion. இப்போ நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நமது சொந்த வாழ்க்கையிலையும் சரி, மற்ற சமுதாயத்துக்கு அடுத்த வாழ்க்கையில் ஒருவேளை நீங்கள் என்னென்ன நெசசிட்டியோட தேவைகளோட இன்று இந்த அமௌண்ட்டை கட்டி தான் முடிக்க வேண்டும் என்கிற நிலையில் இருக்கிறீங்களோ அந்த காரியத்திற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு மடங்கு நன்மைகளை நான் தருவேன் என்று சொல்லி, இன்னைக்கு சத்துருக்கள் உங்களை எவ்வளவு எரிச்சல் மூட்டி உங்களால் தூங்க விடக்கூடாது, உங்களை தூங்க விடக்கூடாது, நீங்கள் தொடர்ந்து ஊழியம் செய்யக்கூடாது, வேலை செய்ய போகக்கூடாது, படிப்பிலே ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடாது என்று எத்தனை தந்திரங்களை செய்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் வார்த்தை சொல்லுகிறதை நீ நினைத்துப்பார், நிச்சயமாகவே நித்திய மகிழ்ச்சி உனக்கு உண்டாயிருக்கும். Everlasting joy shall be theirs என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதுல இரண்டு விதத்தில் நாம் ஒருவேளை பாதிக்கப்பட்டவர்களாய் தேவ சந்நிதிக்கு வரலாம். அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் அதிகாலை பொழுதுல தண்ணீரை போல நம் இருதயத்தை கர்த்தர் சமூகத்தில் ஊற்றிவிட வேண்டும். நமக்காக மட்டும் இல்லை, நம்மை போல இல்லை, நம்மிலும் மிகுதியாய் பாதிக்கப்பட்ட நிலைமைகளிலே இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக, கர்த்தரை அறியாதது நிமித்தம் தீமையான பாதைகளை பின்பற்றி கொண்டு இருக்கிறவர்களுக்காக, பின்மாற்றத்தில் இருக்கிற ஆத்துமாக்களுக்காக அழுகையோடு விண்ணப்பத்தோடும் வருவார்கள். அவர்களை நான் வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீர் உள்ள செம்மையான தண்ணீர்கள் அண்டைக்கு, நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரன் என்று வேதம் சொல்லுகிறது. முதற் பிள்ளைக்கு எவ்வளவு அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் முதல் பலன் கிடைச்சதோ அந்த மாதிரி ஒரு கனத்தை நான் உங்களுக்கு தருவேன். உங்களை அழுகையோடு வரும்போதும், விண்ணப்பத்தோடு வரும்போதும், வேதனைகளோடு வரும்போதும், உங்களுடைய எல்லா விதமான தேவைகளோடு கூட நீங்கள் வரும்போதும் உங்களை பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே அழைத்து செல்லுகிற மேய்ப்பனாக நான் செயல்படுவேன். நான் உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறேன். நீங்கள் நீங்கள் என்னுடைய சேஷ்ட புத்திர பாகம். உங்களை நான் அதிகமாய் நேசிக்கிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சில நேரங்களில் நினைப்பாங்க, நானும் தேவனுடைய பிள்ளை, நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் நியாயத்தை விரும்புகிறவர், கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்கிறவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுக, அவர்கள் கிரியையை உண்மையாக்க வேண்டும் என்று நான் தருணம் கொடுக்கிறேன், அவர்களோடு நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன். இப்போ நியாயத்தை விரும்புகிற தேவன் ஆண்டவருக்காக எதை செய்தாலும் அவர் உத்தமமான பாதையை நேசிக்கின்ற தேவன், கொள்ளை பொருளினால் இடப்பட்ட தகன பலியை வெறுக்குகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இன்றைக்கே நாம் உத்தமமான வழியிலே நடக்கிற பிள்ளைகளாய், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையின் நெருக்கங்களின் நிமித்தம், வேலை இல்லாத சூழ்நிலைகளின் நிமித்தம், வேலை செய்ய முடியாத அளவுக்கு சரீரங்கள் பாதிக்கப்பட்டது நிமித்தமாக ஒருவேளை இன்றைக்கு இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு மனமிறங்கி அற்புதம் செய்வார். அதே சமயத்தில் தேவனை விட்டு தூரம் போய் துன்மார்க்கத்தை தெரிந்து கொண்டு கெட்ட குமாரனை போல இருந்தாலும் ஒரு தருணம் தருகிறார். மனம் திரும்பி வரும்போது அவருடைய கிரியைகள் உண்மையாக்கப்பட நான் அவருடைய வாழ்க்கையிலே சிக்ஷைகளை அனுப்பும்போது அந்த சிக்ஷை நேரத்திலே மனம் திரும்பி சீர்பொருந்தும் போது நான் அவர்களோடு நித்திய உடன்படிக்கை பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அறியாமுள்ள காலங்களை விட்டுருவார். கர்த்தருடைய வார்த்தையை அறிந்தும் நாம் அவருக்கு துரோகம் செய்யும் போது, அவரை துக்கப்படுத்தும் போது, கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறதற்கு அவர் மற்ற தேவர்கள் தேவதைகள் என்று சொல்லப்படுகிறவர்களை போல அல்ல. என்னுடைய ஆண்டவர் பரிசுத்தமுள்ள ஆண்டவர். ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலையும் அவள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அதை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்ளுவார்கள். இப்படிப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்வதற்கு தான் இந்த அதிகாலை பொழுதுல உங்களை இந்த செய்தியை கேட்கும்படி வைத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் தேடுகிறது ஒன்று, கிடைப்பதோ இரண்டு காரியங்கள் தேவன் தருவேன் என்று சொல்லுகிறார். அதிகாலை பொழுதுல எனக்கு ஒருவேளை அந்த பொருள் என்னிடத்துல கிடைக்கலன்னா அதிகமாக நான் வேதத்தை எடுத்து வாசித்திருக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் பார்த்து அந்த சரியான நேரத்தில் கண்களை திறந்து விட்டு அதை காணும்படி செய்து இன்னும் அத்தியாவசியமான ஒரு காரியத்தையும் எனக்கு கொடுத்து எப்படி என்னை உற்சாகம் கொண்டு ஆயத்தப்படுத்தினாரோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் என்னத்தை ஃபோக்கஸ் பண்ணி தேடி தேடி அலுத்து போயிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை மாத்திரமல்ல, இன்னும் உங்கள் உள்ளம் ஆசைப்படுகிற அது உங்களுக்கு உகந்த தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாக இருக்குமானா அதையும் உங்களுக்கு சேர்த்து கொடுத்து ஒரு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். வேலையிலே ஒருவேளை சம்பள உயர்வு இதுவரைக்கும் இருந்திருக்காது. ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த தொகையை விட இன்னும் ஒரு மடங்கு அது அதிகமாக இரண்டு மடங்காக தேவன் தருகிறவர். ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஏங்குகிற பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்து நான் கனி தர வேண்டும், அநேகம் கனி தருகிற ஒரு செடியை போல நான் மாற வேண்டும், இந்த உலகத்திலே தேவை நிறைந்த ஜனங்கள் நடுவிலே நான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வாஞ்சிக்கிற ஏங்குகிற பிள்ளைகளை இரட்டிப்பான நன்மையினால் நிரப்புகிறவர். வல்லமை வரங்கள் கிருபைகளால் நிரப்பி பயன்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த அதிகாலை பொழுதுல நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் நம்முடைய எல்லா விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய வேண்டுதலினாலும் ஜெபத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து ஜெபிப்போம். பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் வாழ்விலையும் என் வாழ்விலையும் பெரிய காரியங்களை அவர் நமக்கு செய்து கொடுப்பார். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் உங்களை நிச்சயமாக இந்த நாளிலே ரெண்டு மடங்கு நன்மைகளால், சிரேஷ்ட புத்திரனுக்குரிய நன்மைகளால் நிறைத்து ஆசீர்வதிப்பார். ஒருபோதும் நீதிமானை அவர் தள்ளாட விட மாட்டார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்கிற பிள்ளைகள் மீது நம்பிக்கை நாயகனுடைய பிரசன்னம் இறங்கி வந்து உமது பிரசன்னத்திலே உம்முடைய பிள்ளைகள் வார்த்தையை கேட்க செய்தீரே. இப்பொழுதும் தகப்பனே, அரணுக்கு திரும்பி வந்திருக்கிற பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும். அரணுக்கு திரும்ப வேண்டிய நிலைமையில இருக்கிற பிள்ளைகள் சிட்சிக்கப்பட்டாகிலும் கர்த்தர் சந்நிதிக்கு வர உதவி செய்யும். ஆண்டவரே, இன்று தகப்பனே அப்பா, நெருக்கமான சூழ்நிலைகள் வரும்போது உம்மை விட்டு தூரம் போய் செய்வது அறியாதபடி திகைத்து நிற்கிற பிள்ளைகள், என் அரணே, என் கோட்டையே, என் அடைக்கலமே என்று சொல்லி உம்மை புகழ்ந்து உம்மை துதித்து மனம் திரும்பி ஓடி வரும்போது நீர் அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாய் அவளை எல்லா வித சம்பூரணத்தினால் நிரம்ப பண்ணுவீராக தகப்பனே. அவளை சரீரத்தினுடைய ஆரோக்கியத்தை ஆண்டவரை ஆசீர்வதியும், சுகவீனத்தை கடிந்து கொள்ளுவீராக. நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். நீர் தூக்கி சுமந்த வியாதியினுடைய மும்முரங்களை உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தை விட்டு வெளியேறு கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. ரிமாரா ஹோதர் தியாத்து பராக்கர் தி கரந்தரா ஓ ஷமாதுன்மி ஆராதுன் அக்னி மிக்குன் சம் தான்வி ஆது ரிக்ககந்தரதி அங்கரா ரிமாஷுதர் வியாத்து பராக்கிறதே. பெரிய தேவன் ஆண்டவரே, வல்லமையின் தேவன், மகிமை மாட்சிமைகளின் தேவன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், உங்களை ஏ உங்கள் பிள்ளைகள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் பிதாவாக இருந்து இந்த நாளெல்லாம் நாங்கள் உங்கள் பிரத்யேகமான பிள்ளைகளாய் இருந்து எல்லாவித நன்மைகளை சுதந்தரித்து இருள் நிறைந்த உலகத்திலே சாட்சிகளாய் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. துஷ்டர்களுடைய கண்களுக்கு மறைவாய் காத்தருளுவீராக. சூழ்ச்சிகளுக்கு விலக்கி காப்பீராக. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பாகத்தில் நாங்கள் சந்தோஷப்படத்தக்கதாக ஆண்டவரே எங்கள் இலச்சைகளை மாற்றுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை அவர்களுக்கு செய்து உடைய வருகைக்காய் ஆண்டவரை ஆயத்தப்படுத்தும். லௌகீக கவலைகளினால் ஜெபிக்க முடியாத தடைகளை உடைப்பீராக. அவர்களை உள்ளத்தின் காயங்களை கட்டி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.